வரவுக்கும் செலவுக்கும் ஏற்படும் நட்டத்தொகையை தமிழக பட்ஜெட்டில் எல்லா பணமும் கொடுத்துடுங்க.
வரவுக்கும் செலவுக்கும் ஏற்படும் நட்டத்தொகையை தமிழக பட்ஜெட்டில் எல்லா பணமும் கொடுத்துடுங்க.
உடனடியாக கொடுத்துடுங்க.
உடனடியாக கொடுத்துடுங்க.
தமிழக அரசே, முதல்வரே, போக்குவரத்து கழகத்தை தனியாருக்கு கொடுக்காதே.
தனியாருக்கு கொடுக்காதே.
ஒன்றிய அரசு பாதையிலே வஞ்சகமாக செல்லாதே.
செல்லாதே.
போக்குவரத்தை காப்பாற்ற அறுபதாயிரம் கோடி ரூபாய் நட்ட தொகையை கொடுத்துடுங்க.
போக்குவரத்தை காப்பாற்ற
இலவச பயணம் கட்டணம் எல்லாம் பாக்கி எல்லாம் கொடுத்துடுங்க. ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு, பணியில் உள்ள தொழிலாளிக்கு பணப்பலனை கொடுத்துடுங்க. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, எங்களையே ஏமாற்றாதே. எங்களை யாவோம் எச்சரிக்கை. தேர்தல் கால நேரம் வந்தால் வீணாக சென்றிடுவாய். எங்கள் உரிமை எங்களுக்கு எங்களுக்கு கொடுத்துடுங்க. ஆர்ப்பாட்டம் இது போராட்டம், காத்திருப்பு போராட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது போராட்டம், காத்திருப்பு போராட்டம்.
இருபத்தி நாலு நாளாக நாம் நடத்தும் போராட்டம் வெல்லட்டும், வெல்லட்டும். போராடும் தொழிலாளிக்கு சாதி இல்லை, மதமில்லை, கொள்கை உண்டு, கோஷம் உண்டு, கோரிக்கைகள் ஆயிரம் உண்டு.
போராடும் தொழிலாளிக்கு இல்லை மதமில்லை,
கோரிக்கைகள் வென்றிடவே கோரிக்கைகள் போராடும், லட்சியங்கள் வென்றிடவே இணைந்து நின்று போராடுவோம். போராடாமல் பெற்றதில்லை, போராடி நாம் தோற்பதில்லை. வாழிய வாழிய வாழியவே சிஐடியு வாழியவே, வாழிய வாழிய வாழியவே ரேவா சங்கம் வாழியவே. தொழிலாளர் ஒற்றுமை, தொழிற்சங்க ஒற்றுமை.